ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்கிற மண்ணை தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, அதுக்கு தாயாரு தந்தையாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சொருக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தின்ன இது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாகி வளர்ந்த மரம் பாரமா, அதுக்கு தாயாரோ தந்தை யார கூறமா.
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா.
டேய் டேய் டேய், ஆஹா,
இப்ப இப்ப எது இப்ப எதுக்கு எங்களை அடிக்கிற? ஓ,
டேய், ஒரு விறுவிறுப்பு, ஒரு சுறுசுறுப்பு, ஒரு வேகம்.
நீ போற பன்னி குட்டி மாதிரி, நாங்க போற கண்ணு குட்டி மாதிரி, நீ போற மான் குட்டி மாதிரி, நாங்க போற மயில் குட்டி மாதிரி.
யார் பண்ணிவிட்டியா?
சிரிக்காத, மொத்த வாரி மோது அப்படியே.
டேய், அதோ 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 பார்த்தாயா?
ஓ, எங்க ஏதோ ஒரு கேள்விதான் போகுது.
அதோ
என்ன
உன் கண்ணு கேள்விதான் தெரியும்.
வாண்ணா, ஏன் உள்ள போனவா?
குமரியா செய்யா,
வா, அவர் என்ன ஆச்சு அவருக்கு? பாப்பா வா, அதுக்கு தான் வந்துட்டோம்.
வா வா இப்படி வா. என்னடா வாடா.
வாடா வந்துட்டோம். அது போய் இருங்க,
அதெல்லாம் பேசக்கூடாது.
இருவா இரு.
உயிரா போனாலும் மேடையில போனா.
அங்க டியூப் லைட் ஓட்டிட்டு போற இரநூத்தி ஐம்பது கட்டி வாங்கிட்டு வாங்க.
டேய், இரண்டு பெண்கள் தன்னந்தனிமையிலே சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஓ ஆமா, கூடாது.
அவர்களை விடலாமா? டேய், இன்றைய தினம் புறப்படு.
கண்ணி வேட்டி ஓ,
ஆண்டவனே நானோ இங்கே அண்ணன் தம்பிக்கிளே பொண்ணு, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
அண்டவனை நான் ஒழுங்கி அண்ணன் தம்பி கிளைய புள்ள, அவனுக்கு என்ன போலே அம்மா அப்பா யாரும் இல்லை.
ஆண்டவனே நானோ இங்கே அண்ணன் தம்பி கிளே புள்ளே, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடோனது ஒருத்தருக்கு சொந்தமில்லை அம்மா,
நதி ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா.
சொந்தமில்லை அம்மா, அந்த ஓட்ட கூற வீட்டுக்காக சொந்தமில்லா சொம்மா.
ஓட்ட கூற வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து ஊத்துக்கு பக்கம்
ஆஹா.
ஹோ ஹோ ஹோ. இரு, இப்ப ஏன் ஆவேசப்படுற? இப்ப ஏன் ஆவேசப்படுற? என்னாச்சு உனக்கு?
டேய்!
ஓ
அந்த பெண்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறோம்.
ஆமா
ஆனால் அவர்கள் பிடிக்கவே முடியவில்லையே.
ஆமா,
நேர் வழியே சென்றால் குறுக்கு வழியே சென்றார்.
பிடிக்க முடியாது, சுருக்கமாக பிடிக்கலாம்.
புறப்படே போடா.
தாலி பத்தி கடனை தீர்க்க தாலி ஒன்றை அப்பே தந்தா, தாலி பத்த கடனை தீர்க்க தாயாருமே பெற்று புட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி பண்ணி அப்பல் தந்தான். தாலி கட்டி கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி புட்டா.
வாலிபத்து கடனை தீர்க்க தாலி ஒன்றை அப்பே தந்தா, தாலி பட்ட கடனை தீர்க்க தாயாருமே பெற்று புட்டா. நம்ம சுமக்க ஒரு கணக்கு போட்டு
நம்ம சுமக்க பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு.
நம்ம சுமக்க பூமி ஒரு கணக்கு போட்டு இருக்கு. அதை நாளை வாங்க வர வைக்கி அது என்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்க வரவு கெஞ்சி நம்மை அது சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து துறக்கிற ஊத்துக்கு பக்கம்.
அக்கா எப்படியும் மகேந்திர நாடு வந்துட்டக்கா.
தங்க ஆமாடி
இருந்தாலும் எங்க போய் நம்ம தாய்மாமா எங்க தேடுவது?
தங்க, ஜமீன் கோட்டை என்ன கொஞ்சத்துல தான் இருக்குது.
அக்கா
வாடி போய் தாய் மாமனுங்களை பார்க்கலாம்.
ஏய் ஏய் ஏய், ஏண்டி பயறீங்க?
ஏய் அடங்கோ.
இரு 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 இரு, ஆவேசப்ப இரு இரு, அவசரப்படாத அவசரப்படாத, இரு, அவசரப்படாத, இரு
நல்லது தெரியாத போய் திடுக்குன்னு கை வைக்கிறார். இரு இரு, நல்லது தெரியாத போய் திடுக்குன்னு கை வைக்கிறார்.
இரு. என்ன நல்லது?
என்னங்கடா
ஒரு பெண்ணு வேண்ட போனா நயமா போடணும். காலை மாடு மாதிரியா
டேய், டக்கு டக்கு டக்குன்னு வேலை முடியணும்.
டக்கு டக்கு டக்கு.
ஏய், அவளுங்க யாரு, எந்த ஊரு, என்ன பேரு கேள்றா.
அவங்க ஆதார் கார்டா மொத்தம் வாங்கி வந்துருக்காங்க. Hello madam.
ஆமா வழக்கு மேடும் சொல்ற முட்டாள்.
இனி இருந்தா ஏஞ்சிடலாம் நீ வந்து.
ஹலோ மேடம், என்ன உன் பயிரு?
ஏ பயிரா இந்த ஐயாயிரம் ஐம்பது.
எது குண்டுடா?
எந்த நீட்டுடி?
என்ன என்ன
ஏய், என் பேரு நீட்டுடி ஒன்னி. ஆமா, உன் பேர் என்ன சொல்லு?
பொன்னி தாலி
டேய் என் பேரெல்லாம் சொல்ல முடியாது போட பர்டு தலையா.
ஓ ஏய், உன் பேர் சொல்றியா?
என் பேரு சொல்ல முடியாது, போட ஆம்லெட் வாயா.
எதுவா வார்த்தை உரித்தால் பார்த்தையா?
டேய் என்னடா
என் பேரை சொல்ல முடியாது, போட பரோட்டா தலையான்றான், போடாடி ஆம்லெட் வாயான்றான் வச்சு.
அப்படியா சொன்னாலுங்க?
ஆமாங்க.
அவளுங்களை நான் பார்த்தேன்.
அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்களே, அவசரப்படாதீங்க, இருங்க.
ஆ போட்டு பேசிடாத. ஆடாங்க அம்மா.
அதுக்குன்னு ஒரு ஆளுங்கிறான், இருக்கிறான் என் பங்காளி.
யாரவன்? யாரா?
ஐயோ,
சிரிக்காத சிரிக்கிற.
அவனை பத்தி என்ன, அவனை பத்தி நல்லா எனக்கு தெரியும். இருங்க. டேய் நைனா, நீ போய் சரி போ போ, பட்டு பட்டுன்னு போ.
ஓ ஏய் பெண்களே, யார் எங்க ஒரு பேர் என்ன சொல்லலாம்?
என்னடா டேய், என் பேரை கேட்டு நீ என்ன வேற புடுங்க போற?
ஓ
தூர போட சார்.
அம்மா, நான் போடுங்க மாட்டேமா, ஜேசிபிக்காரர் வந்து நோட்டு போடுவோம்.
நீனு எங்கனா போய் புடுங்க போடா.
வேற காட்டுறேன்னா வேற எதுமா
டேய், ஐயோ அழுவாதடா, அழாது சொல்லாண்டா.
எதுமா எதுமா என் பேரை கேட்டு நீ நான் வேற புடுங்க போற மாதிரி.
ஆ ஆ டேய், அவளுங்க ஆணி வேற நான் ஆட்டி பாத்துறா.
ஓ நீ ஆட்டு
ஐயோ
ஐயா ஆடாத கேளுங்க ஐயா, மொத்தமே ஆடுது ஐயா, எங்களுக்கு பயமா இருக்கு.
ஏய், என்னது என்னது மொத்தம் ஆடுறது பாத்து?
இல்ல இல்ல உங்க பொண்ணு
என்னடா? ஏய் டேய்,
ஓ
நையா நையா பாட்டா உரை.
நான் அந்த நாயெல்லாம் நமக்கு வேலைக்கு ஆகாது.
ஆ
அப்படியே போகணுமா? அவ்வளவுதான்.
பட்டுன்னு ஆட்டாட்டை சேர்த்து விட்டான்.
போனா போகுதுடா. இன்னைக்கு போனாலும் போக போகுது, பத்து வருஷம் பத்து போனாலும் போக போகுது.
அப்ப துஞ்சி தான் அந்த வேலை இறங்கிறீங்க.
ஆட யார்றாவன் வரும்போதே நான் துணிஞ்சு தானே வந்துக்கிறேன்.
ஓ
டேய், உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு வாரம் விடுமுறை போலாம்.
நல்லது. ஆ நாங்க லீவு கேட்கல,
டேய், நான் கொடுக்குறேன்.
எங்களுக்கு லீவ் வேணாம்.
நாங்க லீவு கேட்கும் போதெல்லாம் கொடுக்கல. இப்போ ஏன் திடீர்னு லீவு கொடுக்குறோம்?
ஆமா ஆமா
என்னது சம்பளம் யாருக்கிட்ட வாங்குற?
திடீர்னு உங்ககிட்ட தான்.
டேய், நான் சொல்றேன் போட.
அப்ப எனக்கு வேலை இல்லையா?
வேலை இல்ல, சோறு உன் பொண்டாட்டி தான் போடுவான்.
சாப்பாடு யாரு போறது எனக்கு? என் பொண்டாட்டி எனக்கு போட மாட்டோம்.
ஆ, பொண்டாட்டி கையில சோறு வாங்கி துண்ணாத செவிடியா பையன் போட.
ஏன்டா லீவு போட்டு வந்து கேட்பான். நீ கேட்கறது தான் உண்மை.
ஏன்
நான் இங்கிருந்து ஆட்டாட்டு வீட்டுக்கு போகிறோம், ஏரி வேலைக்கு போடுறான்.
சரி.
அங்கிருந்து நான் ஆட்டுக்கு வரும்போது பைத்து அப்புறம் அப்படி ஏரி வேலை விட்டு வீட்டுக்கு வரான். நான் எங்கள் பொண்டாட்டி சோறு வாங்கி சொல்றது?
ஆ
சரியா?
ஆ ஏய், உனக்கு என்னடா இந்த வேலை?
ஓ அந்த நூறு ரூபாய்
ஏ, உங்க அப்பா வந்தாலும் அதை வாங்க முடியாது.
ஆ
போய்க்கிறான் பாருங்க பாட்டேன்.
எந்த பாட்டா
அவன் வந்தான், அவன் வந்தாலும் வாங்க முடியாது. போட.
அதுமா அனாவசியமா அடிக்காத.
நான் அனாவசியமா அடிக்கிறான்.
நூறு ரூபாய் கொடுத்துட்டு
கை கீழே விட்றா, உராக்கியா. டேய் போடங்கொக்கா மக்கா போட.
ஏய் பார்த்தா ஆடு வேலைக்கு மாமா
அத
வாடா.
வாடவா வாடவா. டேய் என்னடா
ஓ ஓ யாருக்கு வரல போ.
மேலே ஏறி சாவடி அவனை போய் சேர்த்து எங்களுக்கு பாரமா தான்
என்னடோ என்ன பைபாஸ் அடிக்கணும்?
நாடகத்துக்கு வராது எங்கடா போற? பணம் எடுத்து போட.
வராங்க நாடகத்துக்கு.
ஏ என்ன வரல போ.
நாடகத்துக்கு வராத தேவடியா பையன்.
எப்படியா எப்படியா பக்கம் ஸ்டேஜில் போய் சொருப்பி நிற்போம்.
அடங்கோ, நாடகத்துக்கு வராதவர் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் எண்ணி வயசு போடாங்க.
நானா கேட்டேன் பொட்டியில பூட்டி வைக்காத ஏன் ஊத்துனீ? என்னடா இல்லாத வரைக்கும் தானே வாங்கினா
என் தங்கச்சி உக்காந்துக்கிறா.
எங்க உக்காந்துக்கிறான்?
ஆ, இவ்வளவு நாளா நின்னா அடங்கம்மா. டேய் வாடாங்க.
ஏ நான் வரல போயா, வரல போ.
ஆ வராதவன் பணத்தை வயசு போடா.
ஏ யார் வச்சுன்னு குத்தா?
உங்க அம்மால வச்சுக்கின்னு கொடுத்தேன்.
எங்க அம்மால வச்சுருச்சு. எங்க அம்மா பக்கத்துல வச்சு
உங்க அம்மால நான் வச்சுனாக்கிறேன். அடங்க, பணம் பணம் கொடுக்கும் போது பக்கத்துல வச்சுன்னு கொடுத்தேன்.
சரி ஓ எங்க அம்மால பக்கத்துல வச்சுதானு குத்தா.
ஆ
எங்க அம்மா என்ன வாங்கிக்க போ, என்னன்னு வாங்குது போ.
உங்க அம்மால இன்னும் வந்து விடு, என் ஜவுக்கத்துக்கு அடிச்சுக்கிறேன் நான்.
என்ன வார்த்தை இதுக்கு மேல பேசுனா முச்சிரி தாண்ட மாட்டேன் காலில்.
உங்க அம்மால இன்னும் வந்து விடு. யார் அடங்க டேய், நீ முசிறி இப்பதான் பாத்துருப்ப, முப்பது வருஷமா பாத்துக்கிற.
ஏய் உன்னால் முடிஞ்ச சூ கட்டி அடிக்குவாப்பா. ஆ ஏய் நான் தாஜாருக்கு போகும்போது என் பாட்டி வீட்டுக்கு வரும்போது போகும்போதெல்லாம் பார்த்து தான் போகிற போகிறேன்.
வாடாங்க வாடாங்க.
டேய் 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 லவடகபால், வீண் பேச்செல்லாம் பேசாத.
என்ன ஓ ஏ
நாடகத்துக்கு வரியா வர மாட்டியாடா?
நீ யார்? நீ ரவுடி கட்டிக்காரா?
ஏய் டேய் லவடகபால், கேட்ட பதில் சொல்ற. நாடகத்துக்கு வருவியா வர மாட்டியா?
ஏ வரல போயா.
வரலையா? வராதவன் பையனோட பையத்துக்கு போடா.
துட்டு குத்து வாங்கினா வத்தும் தெரியும் உங்களுக்கு.
என்னடா இருக்குது அதுல?
ஆ
அந்த மேல போட்டுன்னு வர ஒரு சட்டை, அது மட்டும்தாங்கதா?
சட்டை அது என்ன சட்டை தெரியுமா?
என்ன நாங்கெல்லாம் அது மாதிரி சட்டையை பார்த்தோமா, துணியை பார்த்தோமா?
நீ குத்திய நீ குத்திய ஜமீன் கோட்டையில
டேய் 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 நாங்கற வாடா. டேய் டேய் நாங்கற வா, நேரமா வா, நாங்கற வா.
ஆ
ஏய் வார்த்தை யாரா நீ வரீங்க?
டேய் நீ வாடா, நீ நாங்கற. டேய் வாடா, அவன் என்ன பையன் வாடா.
யாரு எப்படியா
டேய் அவன் சும்மா ஆள் தான் டாப்பு மொத்தம் தூக்கு வாடா நீ.
ஏய்
ஆ
யார் டாப்பு எங்க? வாடா வாடாங்க வாடா
வாடா.
ஏய் அந்த சோறு குண்டா தர்ற மூஞ்சில
டேய் வாடா கம்மியாட்டி வாடா.
என்ன வார்த்தை நான் இஷ்டத்துக்கு அடிக்கிறியாண்ணா? நான் காதுக்கு அடிக்கிறியாண்ணா?
வாடாங்க.
அதுமா ஜாதியில் அடிக்க மாட்டேன் வரேன் ஜாதியில்.
வா வா வாடாங்க. வந்ததுக்கு அப்புறம் பதில் சொல்றேன். பவுடர் போட்டுமே நாடகம் நடிக்கிற மேடை மேல நடிக்கணும். கீழே என்னங்க?
அப்பா அப்பா
கீழே என்னடா? அப்பா அப்பா வந்து காலையில பணத்தை வாங்கடா. எடுறா, எடு எடு போடா.
ஏ பருமாக்கா, ஏ வாய்ச்சில போயா, டேய் உங்க அத்தா லக்காடு வாத்தாலே கோமாளி, டேய் வார்த்தை தேவடியா போயா அப்படின்னு ஒரு வார்த்தை கேள உள்ள.
ஏன் லக்காடியா, ஏன் பேமானியா, போடா தெவிடியா பையா, போடா போடா. வாடங்க.
ஒன்னொரு முறை இந்த ஜாதி அது நச்சுனா உங்க அம்மா சிலுக்குடா.
ஆ
மச்சான் மச்சான் காலைல பேசிக்கிறோம் பார்த்தா வாசு பிள்ளைங்க.
ஐயா, யாரையும் நீங்க?
எதுக்காக வழிமடக்க வேண்டும்?
ஏய், இந்த வீர மகேந்திரபுரத்தின் ஜமீன் வீர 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 பாத்துமா ஏய், செய்யறதுக்கு தான்.
வீர பத்மனா. ஆமா, உங்களுக்கு இங்க என்ன வேலை? என்ன செய்யலான்னு?
ஏய், முதல்ல நீங்க யாரு, எந்த ஊரு, என்னடி பேரு?
ஐயா, நாங்களும் மணிப்புரி நாடு தாயை இருந்து தந்தை இந்த சோகத்தாலே ஜமீன் கோட்டைக்கு ஒரு உறவை தேடி வந்தோம் ஐயா.
ஓ, நாடி வருவே.
என் தாய் மாமா வருவங்க.
இந்த ஜமீன் கோட்டையில இருக்கிற பொண்ணுங்களுக்கெல்லாம் மாமன் தாண்டி தாய் மாமன்.
நீங்க தாய் மாமனா?
ஏய்,
ஐயா, நீங்க தாய் மாமன் கிடையாது, நீங்க ஒரு சுத்தமான ஒரு நாய் மாமங்க.
வேற அடிங்க. ஏய், உன் பேரு என்ன, உன் பேரு என்ன?
என்னோட பேரு மான்வி.
ஐயா, ஏழு பேர் தேன்மொழிங்க.
மானே தேனே.
என்னங்க
ஓ,
என்னங்க வாய் போட்ட போச்சு.
வாய் அப்படி பேசுறியா?
அது தானா ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. நான் என்ன பண்ணிட்டோம்? சலோ, மலரை தேடி வண்டி எதற்காக வருகிறது?
அதிலே தீ ருசி பார்ப்பதற்கு,
சபாஷ், இனிப்பை தேடி எறும்பு எதற்காக வருகிறது?
அதிலே இனிப்பை சுவைப்பதற்கு.
உங்கள் இருவரையும் தேடி நான் எதற்காக வந்திருக்கிறேன்?
எதற்குங்க
ஆக்கிங் பாக்கிங் பண்ணலான்னா தெரியாத சிலைங்கிலை.
அப்படின்னா தெரியாதுங்க.
ஐயா, நீங்க சிலை செய்யறவங்களா?
ஓ, ஆமா ஆமா,
உங்க கிட்ட நாங்க எந்த சிலையுமே வாங்க வரலையே.
நீங்க வாங்கலாம் கூட பரவாயில்ல, என்கிட்ட நிறைய சும்மா கிடக்குது.
ஆ ஆ
அதை எடுத்து அந்த உளி எடுத்து அப்படியே வச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே செடிக்கு உருவத்தை வச்சு கொடுத்து கொடுத்துருவோம்.
நாங்க கேட்டாதான் சிலையே கொடுக்கணும், நீங்களே எடுத்து கொடுத்துருவீங்களா?
இல்ல கேட்கலாம், நாங்க ஃப்ரீயா இருக்கிறது சும்மா தான் எடுத்துன்னு போட்டுமே கொடுத்துடுறது. ஓலை வேட்டலாண்டியே
நீங்க தான் மனமேறியா? என்னங்க தென்னை மரம் இருக்கு, அங்க போய் ஏறுங்க.
போங்கடி அம்மா, ரொம்ப மோசக்காரியா இருக்கிறீங்க நீங்க.
என்னங்க ஏன்
என்ன போய் தென்னை மரத்துல ஏற சொல்றீங்களே, நான் இங்க ஏறலான்னு வந்துக்கிறேன்.
வேற எங்க ஏற போறீங்க?
எங்க எந்த மரம் நட்டு வச்சுக்குதுங்க யாரு போறா?
பின்னாடி ரெண்டு மரம் சோக்காக்குது, லக்கு லக்குன்னு ஏறி அப்படியே தேங்காய் அறுத்துடலாமே.
இந்த மரத்துல ஏற முடியாது, தேங்காய் பறிக்கவும் முடியாதுங்க.
யாரு நான் எப்படியா பட்ட மரத்தெல்லாம் பார்த்துட்டு நீங்க முடியாது நல்லா சொல்ல.
ஆமாங்க. ஐயோ, கிட்ட வராதீங்க, பயமா இருக்குது.
அடி
ஐயா,
ஒரு பெண்களை பார்த்தா தொடாத பேச மாட்டீங்களா நீங்க?
ஐயோ, எனக்கு தொட்டு தொட்டு பேசினாதான் பிடிக்கும்.
ஐயோ,
சலோ, சித்திரத்து முகத்தழகி, தெவிட்டாத பேச்சழகி, தேன் சுரக்கும் இதழழகி, சங்கு போன்ற கழுத்தழகி, மாம்பழத்து மார்பழகி, கொடியை போன்ற இடையழகி, மடல் வாழை தொடையழகி, மானே தேனே
என்ன
என்னங்க
செலோ, I love you D.
அடே காதல போடா, உனக்கு காதல் ஒரு கேடா, அடச்சி அப்பால் போடா.
நான் அப்பால் சென்று விட்டால் இப்பால் செய்வது யாரு?
இங்க பாருங்க, நீங்கள் காண்பது பகல் கனவு, அது ஒரு மணி நடக்காது.
ஓ
வந்து வழி பார்த்து உனக்கு நல்லது, எங்க இருவருக்கு நல்லதுங்க.
சலோ, கனிகடை ஏறிய சுளைய முத்தல் கயலடி ஏறிய சாரும், பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்ச பகலடி ஏறிய சுளையும், நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிர்வஞ்சி இவைகளை சுவைத்திடல் சுவையே எனினோ மானே
என்னடா என்ன
தேனே உங்க உதட்டு நல்லா சொய் பாக்குதே,
என்னங்க அதுக்கு என்ன இப்ப?
அதுல ஒரே ஒரு முத்தம் கொடுக்கலாம்.
அடைச்சி வாய முடுடா.
ஓ
பெண்ணென்றால் போதையாக தெரிகிறதா?
ஆமா
கல்லோர் நிப்பனுக்கு கல்லாலும் தெரியாது. கடலில் மூழ்கி முத்திரமுதா கடலில் தெரியும். பெண்ணு உனக்கு என்ன தெரியும்?
ஏண்டி
தன் கணவனுக்காக மதுரை வைத்த கண்ணகிக்கு தான் தெரியும். முள்ளத்துல குத்திடும், நெருப்புல சுட்டிவிடும். எங்க ரெண்டு பேரும் தொட்ட மாமனை நீ அந்த கெட்டடா.
உங்க உங்க ரெண்டு பேரையும் நான் தொட்டா பாக்குறது எப்படி கெட்டு போறேன்னு.
உங்களால் தொட முடியாதுங்க.
செல்லோ, இந்த அழகுகளை பார்த்த பிறகு இந்த இடத்தை விட்டு போவதற்கு மனம் வரவில்லை கண்ணே.
என்னங்க
ஆமா, கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
தர முடியாதுங்க.
செல்லோ, மம்மள வைக்கிற கண்ணம்மா
பப்பர வைக்கிற கண்ணமா உன் மனசுக்குள்ள என்னமா? தரபல கண்ணமானே எவரை கட்டிக்க சம்மதமா? தரபல கண்ணமானே எவரை கட்டிக்க சம்மதமா? யாரு கண்ணமானே எவரை கட்டிக்க சம்மதமா?
போராத போராத அடுத்த ரோடு பெரிய ரோடு,
என் இருக்கிற ரோட்ல போனா
போராளே போராளே அடுத்த ரோடு பெரிய ரோடு.
போராத போராத அடுத்த ரோடு பெரிய ரோடு, மாம்பழம் மாம்பழம் நாளே என் மனே நீ மல்கோப்பா கிளிமூக்கு போல வந்தாலே,
மாப்பழ பப்பழ பெற்றாலே பொன்னானி மல்கோவா கிளிமுக்க போல வந்தாலே. பப்பர வைக்கிற கண்ணமாவோ மனசுக்குள்ள என்னமா? யாரு கண்ணமானே எவரை கட்டிக்க சம்மதமா?
படம் பார்க்க போனேன்,
ஓட்டலிலே தேடி படமாக்க போனே
படம் பார்க்க போனேன்,
சிப்பிக்கல் கொத்தி படமொழி இந்த வெளிய வந்தா கத்தியல கொத்தி. பப்பர வைக்கிற கண்ணமாவோ மனசுக்குள்ள என்னமா? யாரு மேல கண்ணமானி எவரை கட்டிக்க சம்மதமா? பட்டனை கட்டிக்க சம்மதமா? மாமனை கட்டிக்க சம்மதமா?
இங்க பாருங்க, யாரையும் கட்டிக்க சம்மதில வந்த வழி பார்த்து போங்க.
என்னது, ஒரு பொண்ணா பிறந்துட்டா ஒரு ஆம்பளை கிட்ட கழுத்து நீட்டி தாண்டி ஆகணும்.
யாரையும் கட்டிக்க சம்மதில வந்த வழி பார்த்து போங்க. இங்க பாருங்க, அது யாரா இருக்கணுமோ அவங்கள தட்டு உனக்கு நீட்ட முடியாதுங்க, நீட்ட முடியாது.
என்கிட்ட சக்கரமா தான் உனக்கு
எப்படி செய்யலாம் இந்நிலை எனக்கு? என்னம்மா பதன உனக்கு?
சொல்லாடி பதிலே எனக்கு,
சொல்லடி பதில எனக்கு,
சொல்லாடி பதிலே எனக்கு, மாமனி
என்னம்மா பதன உனக்கு?